அனைவருக்கும் அன்பின் வணக்கம். எஸ்ஆர் தமிழன் நேயர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துகளும். ஆன்மீக உலகத்தில் தனக்கென்று ஒரு தனி இடம் பிடித்திருக்கின்ற எஸ்ஆர் தமிழன் ஒவ்வொரு நாளின் சிறப்பையும் உன்னதமாக எடுத்து கூறுகின்ற ஒரு அற்புதமான சேனல். அந்த வகையிலே மகத்துவங்கள் நிறைந்த mahalaya patcham. பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்டது, ஒரு கால அளவை குறிக்கக்கூடியது. mahalaya patcham என்பது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பின்பாக வரக்கூடிய தேய்பிறை பதினைந்து நாட்களை குறிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வு. இந்த பதினைந்து நாள்களும் நாம் என்ன செய்ய வேண்டும்? முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நம்மிடையே தங்கக்கூடிய புண்ணிய தினங்கள் தான் இந்த பதினைந்து நாட்களும். இந்த நாட்களிலே முன்னோர்கள் வழிபாடு நாம் செய்ய வேண்டும். திருவள்ளுவர் அழகாக சொல்லுகிறார், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் என்று சொல்லுகின்றார். தெற்கு பகுதியிலே தான் நம்முடைய முன்னோர்கள் இருக்கிறார்கள் என்பது ஐதீகம். அந்த வகையிலே மறந்து போனவர்களை மகாலயத்திலே சேர் என்பது நம்முடைய மூத்தோர்களுடைய மொழியாக இருக்கிறது. முன்னோர்களை வழிபட வழிபட பல்வேறு பாவ புண்ணியங்களிலிருந்து நம்மால் விடுதலை பெற முடியும். ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் இருக்கிறது. மனதார நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசியை நாம் பெற முடியும். அது மாத்திரமா, அளவான செல்வம் மாத்திரமல்ல, நிறைய செல்வம், புத்திர பாக்கியம், சத்ரு ஜெயம், ஞானம், கல்வி, சுக சம்பத்துக்கள் எல்லாம் கிடைக்க போகிறது இந்த பதினைந்து நாட்கள். பதினஞ்சு நாளில் மிகப்பெரிய மாங்காய் விழுந்துருமா அப்படின்னு கேட்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த பதினைந்து நாட்களும் நாம் முன்னோர்களை நினைத்து உணவிலே சாத்வீக தன்மை உள்ள உணவுகளை உண்ண வேண்டும். ஆடம்பர கேளிக்கைகளை தவிர்க்க வேண்டும். கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் நாம் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். mahalaya தானம் மகத்தான தானம் என்று சொல்வார்கள். வஸ்திர தானம், அன்னதானம், குடை தானம், காலணி தானம் இவையெல்லாம் நாம் கொடுப்பதன் மூலமாக அந்த தானத்தினுடைய உன்னதத்தை நாம் எடுத்து சொல்லலாம். இல்லங்களிலே வறுமை நீங்கி செல்வ வளம் வந்து சேரும். மிகச்சிறப்பான ஒரு தானம் உண்டு, கோதானம். வசதி படைத்தவர்கள் அந்த காலகட்டத்திலே பசுமாட்டை தானமாக கொடுத்திருக்கிறார்கள். பசுமாடு என்பது பிறருக்கு உணவளித்து அற்புதமான பணியை செய்யக்கூடிய ஒன்று என்பது மகா பெரியவாவுடைய வாக்கு. எனவே கோதானம் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியை முழுமையாக பெற முடியும்.
Mahalaya என்று சொன்னாலே ஒன்று சேர்தல் என்று ஒரு பொருள் வருகிறது. பித்ருலோகத்தில் இருக்கிற நம்முடைய முன்னோர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பூலோகத்திற்கு வந்து அவர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காக விதிக்கப்பட்ட காலம்தான் மகாலய பட்ச காலம் என்று சொன்னார். மகாலய பட்ச காலங்களிலே வீடுகளிலே மூன்று இடங்களிலே முக்கியமாக விளக்கேற்ற வேண்டும். ஒன்று அரச மரத்தின் அடியிலே ஏற்ற வேண்டும். அது என்ன மூன்று இடம்? நம் வீட்டிலே பலர் இறந்திருப்பார்கள், நம்முடைய முன்னோர்கள் இறந்திருப்பார்கள். அவருடைய புகைப்படங்களை எல்லாம் வீட்டில் வைத்து தினமும் வணங்கி நாம் வந்து கொண்டிருப்போம். இந்த மகாலய பட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தணும். பல வீடுகளில் சுத்தப்படுத்துறதே இல்லை. சுத்தப்படுத்தி அதற்கு விளக்கு ஏற்ற வேண்டும். அதனால் அவங்க அத்தனை பேரும் நிறைந்த மகிழ்ச்சி அடைவாங்க. அது மாத்திரமா நம்முடைய முன்னோர்கள் எங்கே வந்து நிற்பாங்கன்னா வீட்டின் வாயிலில் தான் வந்து நிற்பாங்க. அதனால் வீட்டு வாசலில் முதல்ல படத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றணும். அடுத்து வீட்டு வாசலில் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. விளக்கு ஏற்றினா தான் உள்ளே வருவாங்க. அப்படி விளக்கேற்றுவதன் மூலமாக எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாம் நீங்க பெற்று அவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகரிக்கிறது. வேத சாஸ்திரங்களின்படி தெற்கு திசை யம திசைன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடையுமா. எவ்வளவோ ஆசைகளில் போயிருப்பாங்க, அந்த ஆசை நிறைவேறாமலே இருக்கும். எப்பொழுதாவது நிறைவேறுமா என்று எதிர்பார்க்கிற அந்த ஆன்மாக்களை எல்லாம் திருப்திப்படுத்துவதற்கு தென்முகமாக நாம் விளக்கேற்ற வேண்டும். அது மிகுந்த சிறப்பையும் தரக்கூடியது. நம்முடைய தொழில் மந்தமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த தென்முக விளக்கு ஏற்றாமல் இருப்பதுதான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். அதுபோல அரச மரத்திலே தெய்வ சக்தி இருக்கிறது. காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய முன்னோர்கள் மகாலய பட்சத்தில் பூமிக்கு வருகிற பொழுது அரச மரத்தில் தான் தங்குறாங்களாம். அதனால் அரச மரத்தடியில் விளக்கேற்றுவது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற முடியும். அது மாத்திரம் இல்லைங்க, மகாலய பட்சத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய முன்னோர்களை நாம் சிரத்தையோடு வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷங்களிலிருந்து நீங்களாம். இந்த பித்ரு தோஷங்கிறது எங்கே போனாலும் முந்தி நிற்கும். நமக்கு தெரியாமல் இருக்கலாம், செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பித்ரு கடன் செஞ்சோம் அப்படின்னா அவர்களுடைய அந்த அருளை முழுமையாக பெற முடியும். இது என்ன ஒரு பெரிய சிறப்புனா, ஜோதிட சாஸ்திர ரீதியாக சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். யம தர்மராஜா நம்முடைய முன்னோர்களை பூமிக்கு அனுப்புவது இந்த நேரத்தில் தான். இந்த நேரத்தில் அவர்களை நாம் வணங்கி மகிழ்ச்சியோடு ஆசீர்வாதம் அவங்ககிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு என்னங்க வேணும்? அவ்வளவு பொதிந்து கிடக்கக்கூடிய இந்த mahalaya patcham. அதனால் நம்ம வீடுகளில் கோலம் போடுறோம். நம்ம அந்தந்த வீட்டு வாசலில் கோலம் போடுவது பித்திருக்களுக்கு வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பித்திருக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா. அமாவாசை அன்னைக்கு நம்ம போடுறது இல்லை, வெறும் செம்மண் மாத்திரம்தான் போடுறது உண்டு. எதற்காக முன்னோர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும்? அப்படி கொடுத்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா, அவங்களுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக நம்ம கிடைக்கும். பித்திருக்களுக்கு அந்த வருத்தப்படுகிற பொழுது அந்த பித்ரு தோஷம் சந்ததியையே படாத பாடுபடுத்துகிறது. எனவே மகாலபட்சத்தில் வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுதலைக்கு அழைத்து செல்லிட்டு போகுதுங்க. அதனால தான் இந்த மகாலய பட்சத்தை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. எள் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சூரியனை ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம், குருவை ஜீவக்காரகன் என ஜோதிடம் சொல்லுகிறது. இந்த உடலுக்கு சனீஸ்வரன் சனீஸ்வரன் என்கிற சனி பகவான் தான் காரணமாக அமைஞ்சிருக்கிறான். சனீஸ்வர பகவானுடைய தானியம் வந்து எள்ளு. பித்ரு சிரார்த்த கர்மங்களுக்கு வாகனமாக காகத்தை பித்ரு ரூபமாக நம்ம வச்சிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்களுடைய சாயலில் இருப்பது காகம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வேதங்கள் மகாவிஷ்ணுடைய வியர்வையிலிருந்து தோன்றியதாக இதிகாசங்கள் சொல்லுகிறது. எனவே பித்ருக்காரகன் அப்படி பரிந்துரைக்கக்கூடியது நம்முடைய வேதம். மறந்தவர்களுக்கு mahalayam என்று சொல்வாங்க. அது என்ன மறந்தவர்களுக்கு mahalayam? நம்முடைய முன்னோர்கள் யாருக்காவது மறதி காரணமாக அவங்களுக்கு ஈமக்கடன் விட்டு போயிருக்கும், வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க, சரியான நேரத்தில் வந்திருக்க முடியாது, இருக்கிறவங்க அதை செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் ராமன் கூட பார்த்தீங்கன்னா ஜடாயிக்கு அந்த ஈமக்கிரியை செய்கிறார். ஏன்னா ஜடாயி தான் போராடுறார் ராவணனோட. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஜடாயு குண்டம்னு ஒரு குண்டம் இருக்கிறது. அங்கே தான் அவர் ஜடாயியை வந்து முறைப்படி அந்த ஈமக்கடன் செய்து ராமச்சந்திரமூர்த்தி அந்த ஜடாயிக்கு மோட்சம் கொடுத்தார் என்பது ஒரு வரலாறு. அப்படி நம்முடைய முன்னோர்கள் விட்டு போயிருப்பாங்க. அப்போ அவங்களையெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாளில் சிரத்தையோடு அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நம்மளை வரவழைச்சு அவங்கள நீத்தாரை நினைவு கூறு, அதாவது நீத்தார் பெருமைன்னாங்க. mahalayam செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படின்னு மகா பெரியவா சொல்கிறார். மங்களம் வேணும், திருமண பிராப்தி, கல்யாணத்தை ஏன் தடை வருது வீட்டில் அப்படின்னா நம்ம பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்யலைன்னு தான் அர்த்தம். எங்கள் அப்பா எனக்கு என்ன வச்சுட்டு போனார், பெரிய சொத்து பத்தா கொடுத்தாரு, அவருக்கு போய் நான் செய்யணுமாக்கும், இப்படிலாம் நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா. இது கூட நம்முடைய முன்னோர்களை போய் தாக்குமா? செஞ்சாரா இல்லையோ, உங்களுக்கு அடையாளத்தை கொடுத்துருக்கிறார். அவருடைய வித்து தான் உங்கள் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்குது, உங்களை படிக்க வச்சிருக்கிறார் ஏதோ ஒரு ரூபத்தில். ஆமாம் நான் தான் படித்தேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர் இல்லைன்னா நீங்கள் இல்லை. அந்த பித்ருக்களுக்கு நம்ம எப்படி செய்யணும் அதைத்தான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இப்படி நம்முடைய முன்னோர்கள் யாரெல்லாம் அப்படி பண்ணியிருக்காங்கன்னா, வசிஷ்ட மகரிஷி, தசரதர், யயாதி, துஷ்யந்தன், நலன், ஹரிச்சந்திரன், கார்த்த வீரியாச்சுனன், ஸ்ரீராமர், தர்மர் இவங்கெல்லாம் mahalayam செய்து பெரும் பேறு பெற்றிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாததா என்ன? அப்போ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் mahalayam செய்யுமாறு இவங்கெல்லாம் நமக்கு வழிகாட்டுறாங்க. மகாலயபட்ச காலத்தில் புனித நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடி நம்முடைய முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காக நம்ம கும்பிடணும். என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, பச்சரிசி, முனை முறியாத பச்சரிசி, வாழைக்காய், அந்தணர்களுக்கு தட்சணை, இதையெல்லாம் கொடுத்து மகாலய பட்சத்தில் நம்ம திருப்தி செய்யணும். முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நம்முடைய முன்னோர்கள் நம்ம ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா அவங்க ஆசீர்வாதம் இருந்தால் தான் அம்பாலே நம்ம வீட்டுக்குள்ளே வருவா. அவங்க ஆசீர்வாதம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அம்பாள் வரவே மாட்டா. எனவே எல்லா பூஜைகளின் மகிமையும் இந்த பித்ருக்களை சுற்றி சுற்றி வருவதனால தான் இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ருக்களுக்கு நம்ம மிகச்சிறப்பான ஒரு தன்மையை கொடுக்கணும். பதினஞ்சு நாளுக்கும் சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, எஸ்ஆர் தமிழன் வாயிலாக எல்லா நாளுமே நம்முடைய முன்னோர்களை நினைக்கணும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு உடல் கொடுத்துருக்குறாங்க, உயிர் கொடுத்துருக்குறாங்க, ஆவி கொடுத்துருக்குறாங்க, சொத்து தான் கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா சொத்து கொடுக்கல, எனக்கு சுகர் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு. நம்ம தவறான பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு விட்டு பெற்றோர்களை நாம் குறை சொல்வது என்பது கூடாது. அவரவர் கர்ம வினைகளை அவரவர் அனுபவித்து தான் தீர வேண்டும். நமக்கு ஒரு நோய் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய கர்ம வினை என்று சொல்லுவார்கள். எனவே அதையெல்லாம் நம்ம இந்த கர்மாவில் தீர்த்தரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த பித்ரு கடன், பித்ரு தர்மம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இப்படி அண்ட வெளியில் மிக அபரிதமான பித்ருக்களினுடைய ஆசி நிறைய நமக்கு இருக்கிறது. பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆத்ம சக்தியை முழுசாக நம்ம பெறக்கூடிய நாட்கள் இந்த மகாலயபட்ச காலம். இந்த மகாலயபட்ச காலத்தில் கோடானு கோடி பித்ருக்கள் பூமிக்கு வர்றாங்க. அவங்களுக்கு நீரையும் எல்லையும் தேடித்தான் அவங்க வர்றாங்க. அதனால் நல்ல நீர் இறைக்கணும், எள் இறைக்கணும். கோடானு கோடி பித்ருக்கள் அவர் எந்த ரூபத்திலேயாவது நம்முடைய முன்னோர்கள் மூவேழு தலைமுறைன்னு சொல்கிறோம். அதனால் விட்டு போனது எல்லாவற்றையும் நம்ம இந்த அற்புதமான இந்த வழிபாட்டின் மூலமாக பிறருக்கு தானம் செய்வது தான் சிறந்தது என்று சொல்வார்கள். இதற்கான ஒரு கதையை கூட சொல்வார்கள். கர்ணன் எல்லா தானங்களையும் செய்தான். அவன் மேல் உலகத்திலே இருக்கிற பொழுது அவனுக்கு பசி எடுக்கிறது. என்ன செய்வது என்று கேட்ட பொழுது உன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்து சூப்பிக்கொள் என்று சொன்னார்களாம். ஆள்காட்டி விரலை வைத்தோன்னே பசி அடங்கியதாம். உடனே போய் அந்த இறைவனிடத்தில் கேட்டாராம், நான் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தவுடன் எனக்கு பசி அடங்கிவிட்டது, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, ஒரு முறை அந்தணர் உங்களிடத்திலே உணவு போடுகிற இடம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட பொழுது நீங்கள் அதோ என்று கரங்களை நீட்டினீர்கள், விரலை நீட்டி சொன்னீர்கள், அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து விட்டது. கர்ணன் இப்பொழுது யோசித்தானா, எனக்கு ஒரு பதினைந்து நாட்கள் பூலோகத்திற்கு சென்று வர அனுமதி கிடைக்குமா? ஏன் நான் பூலோகத்தில் இருக்கிற வரைக்கும் அன்னதானம் பண்ணாமல் விட்டுட்டேன், யமதர்மா நீங்கள் தான் அதுக்கு கருணை காமிக்கணும்னு சொன்ன உடனே யமதர்மன், நீ மேலுலகம் வந்தாலும் தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணும்னு நினைக்கிற, அதனால் பூலோகத்துக்கு போய் பதினைந்து நாள் நீ ஏதாவது ஒரு உடலில் புகுந்து தான தர்மங்களை பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்ணன் பூலோகத்துக்கு வந்து ஒரு உடலில் புகுந்து தான தர்மங்களை பண்ணிட்டு மகிழ்ச்சியாக மேலே போய் சொல்கிறாரு, எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த லோகத்தில் நான் அந்த அன்னதானத்தை பண்ணாமல் விட்டுட்டேனேன்னு நான் வருத்தப்பட்டு உங்கள்கிட்ட கேட்டேன். சரி, இப்போ என்ன வேணும் உனக்குன்னு கேட்டார் யமதர்மன். என்னை போல் இந்த பூலோகத்துக்கு எல்லாருமே இருக்கிற காலத்தில் செய்ய முடியாத தான தர்மங்கள் எல்லாம் இருக்கும், அதையெல்லாம் பிறரை கொண்டு செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை பூமிக்கு அனுப்புங்க என்று கர்ணன் வேண்டிய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இந்த மகாலய பட்சத்திலே நம்முடைய முன்னோர்கள் அத்தனை பேரும் ஒரு சேர பூமிக்கு வருகிறார்கள். எவ்வளோ சுவாரஸ்யமான சமாச்சாரம் பார்த்தீர்களா? ஆடி அமாவாசையிலே புறப்பட்டு புரட்டாசி மகாலய அமாவாசை அன்றைக்கு இந்த பூமிக்கு வருகிறார்கள். மீண்டும் தை அமாவாசை வரை இந்த பூலோகத்திலே இருந்து தான தர்மங்களையெல்லாம் செய்துவிட்டு தை அமாவாசை அன்றைக்கு மீண்டும் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய பித்ருலோகத்திற்கு சென்று சேர்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, பூலோகத்திலே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தானம் செய்வதன் மூலமாகத்தான் நீங்கள் பல பெருமைகளை பெற முடியும். எனவே அன்பிற்கினிய பெருமக்களே, தானத்தை தொடர்ந்து செய்யுங்கள். கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போகப் போவது எதுவும் இல்லை. நாம் செய்கிற தானம், தர்மம், கல்வி, இதுதான் விரதம், இதுதான் நம் கூட வருகின்ற உன்னதம் என்பதை உணர்ந்து தொடர்ந்து தான தர்மங்களை செய்து விரத முறைகளை கடைபிடித்து வாழ்வாங்கு வாழ எஸ்ஆர் தமிழன் உங்களை வழிகாட்டுகிறது. நன்றி, வணக்கம்.